ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக லூக்கா சுவிசேஷம் 10வது அதிகாரம் 42வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டெடுபடாத நல்ல பங்கைத் தெரிந்து கொண்டாள் என்றார்.
இயேசு ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களில் ஒரு விசை அவருடைய சிநேகிதனாகிய லாசருவனுடைய வீட்டிற்கு சென்றார். சீஷர்கள் அவரை சூழ்ந்திருக்க கூடி வந்த ஜனங்களுக்கு அவர் போதகம் பண்ணி கொண்டிருந்தார். அந்த வீட்டில் மார்த்தாள், மரியாள் என்கிற இரண்டு சகோதரிகள் இருந்தார்கள். மார்த்தாள் இயேசுவையும் ஜனங்களையும் உபசரிப்பதற்கடுத்த வீட்டு வேலைகளை செய்வதில் மிகவும் தீவிரப்பட்டு கொண்டிருந்தாள். மரியாளோ இவைகள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் இயேசு கிறிஸ்துவின் பாதத்துக்கு அருகே அமர்ந்திருந்து அவருடைய போதனைகளை கவனித்துக் கொண்டிருந்தாள். இந்த சூழ்நிலையில் மார்த்தாள் இயேசுவினிடத்தில் சென்று, ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி என்னுடைய சகோதரி என்னை விட்டுவிட்டு வந்திருக்கிறாள், எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு நீர் சொல்ல வேண்டும் என்று சொன்னாள். அதற்கு இயேசு கிறிஸ்து, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டிருக்கிறாள் என்று மரியாளின் செயலை குறித்து மெச்சி பேசிக்கொண்டார். இந்த இடத்திலே இரண்டு சகோதரிகளுக்கும் முன்பாக இரண்டு தேர்வுகள் இருந்தது. ஒன்று அனைவருக்கும் உணவளிக்கக்கூடிய காரியத்திற்கு அடுத்தது, இரண்டாவதாக பரலோகத்தின் அறிவுரைகளை கேட்பதற்கு அடுத்ததாக இருந்தது. மார்த்தாள் உலக வேலைக்கு அடுத்ததை தேர்ந்தெடுத்தாள், மரியாளோ பரலோகத்துக்கு அடுத்ததை தேர்ந்தெடுத்தாள். அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களுக்கு முன்னே நீங்கள் தேர்வு செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கலாம். நீங்கள் எதை தேர்வு செய்கிறீர்களோ அதன் பலனைத்தான் நீங்கள் அனுபவிக்கிறதற்கு முடியும். இந்த உலக வாழ்க்கைக்கும் இதன் மேன்மைக்கும் அடுத்தவைகளை தேர்வு செய்தால் அது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அது சார்ந்த வருத்தங்களும் உண்டாகும். பரலோகத்துக்கு அடுத்தவைகளை தேர்வு செய்வோமானால் அதன் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஒரு நாளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கைக்கு அடுத்த காரியங்களாகிய படிப்பு, வேலை மற்றும் இது போன்ற பிற காரியங்களுக்காக நாம் கொடுக்கின்ற முக்கியத்துவத்தையும், மரணத்திற்கு பிறகு முடிவில்லாத காலங்கள் பரலோகத்திலே தேவனோடு வாழப்போகிற வாழ்க்கை அடுத்த காரியங்களுக்காக நாம் எடுக்கின்ற முயற்சிகளும் உத்வேகங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பரலோகத்துக்கு அடுத்தவைகளுக்கு மிக மிக குறைந்த அளவே நாம் நேரத்தை செலவிடுகிறோம், முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அநேக நாட்களில் பல நேரங்களில் அவைகளை குறித்து நாம் கண்டுகொள்வது கூட கிடையாது. அப்படி இருப்போமானால் மார்த்தாளை போல இந்த உலக வாழ்க்கைக்கு அடுத்தவைகளில் நாம் சிக்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பது பொருள். ஆனால் நம்முடைய பரலோக வாழ்க்கைக்கு அடுத்த காரியங்களுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுப்போமானால் இயேசு வந்திருக்கின்ற போது மரியாள் இயேசுவுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தாள். அது இயேசு சென்ற பிறகு தன்னுடைய குடும்பத்திற்கு முக்கியத்துவத்தை கொடுத்தாள். ஆனால் மார்த்தாளுடைய காரியம் இயேசு வந்திருக்கின்ற போதும் இயேசு வராமல் இருக்கின்ற போதும் அவள் உலக வாழ்க்கை கடத்ததற்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாள். இரண்டு காரியங்களையும் அதனதன் காலத்தை அறிந்து செய்தாள். இதுபோல நாமும் அந்தந்த காலத்திற்கும் சூழ்நிலைக்கும் எதை தேர்வு செய்ய வேண்டும் என்பதை பார்த்து கவனமாக தேர்வு செய்வோமானால் நமக்கு வருத்தங்கள் இருக்காது, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைவான பலனும் உண்டாகும். நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கப் போகின்றீர்கள்? சிந்தித்து செயல்படுங்கள், சமாதானத்தோடு வாழ்ந்திருங்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களுக்கு முன்னே இருக்கின்ற காரியங்களில் நாங்கள் எதை தேர்வு செய்ய வேண்டும் என்கிற ஞானமும் அறிவும் நிதானமும் நீர் எங்களுக்கு தர வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். தவறானதை தேர்வு செய்து மேன்மையான ஆசீர்வாதங்களையும் பலன்களையும் இழந்து போகாதபடிக்கு நல்ல மனத்தெளிவையும் நிச்சயத்தையும் எங்களுக்கு தாரும். உம்முடைய ஞானத்தால் எங்களை ஆதரித்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.